பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 1 முதல் 3 வரை. ஆண்டவரே, என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருளும், என் பெருமூச்சை கவனித்தருளும். என் அரசரே, என் கடவுளே, என் கொஞ்சும் குரலை உற்று கேளும். ஏனெனில் நான் உம்மை நோக்கியே மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, விடியற்காலையில் என் குரலை கேட்டருளும். வைகரையில் உமக்காக வழி மேல் விழி வைத்து காத்திருப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கை போற்றுகின்றேன் சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே இடைப்பட்டு உமது வல்லமையான பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பி உமது மகனாக உமது மகளாக எங்களை மாற்றி ஒரு மகனுக்குரிய உரிமையை கொடுத்து எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. வலுவிழந்து போன நேரத்திலெல்லாம் பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை கொடுத்து எங்களுக்கு மிகுந்த வல்லமையும் ஆரோக்கியத்தையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நோயுற்று இருந்த நேரத்திலே ஆண்டவரே, உமது ஆணி தழும்புள்ள கரத்தினால் எங்களை தொட்டு குணமாக்கி இந்த நாளிலே உற்சாகத்தோடும் உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உமக்கு நன்றி செலுத்த இந்த பாக்கியத்தை கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுக்கு எதிராக எவ்வளவோ பகைவர்கள் எழுந்த பொழுதும் அவர்களை எங்களுடைய நடுவில் இருந்து அப்புறப்படுத்தி உமது நீதியின் வழியில் எங்களை வழி நடத்தி இந்த நாளிலும் தகப்பனே ஞானத்தோடும் அறிவாற்றலோடும் செயல்பட நீர் எங்களை தயாரித்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் நேர்மையோடு வாழ்ந்தால் உமது கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற அந்த வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் துயரத்தோடு இருந்த வேளையிலே, கண்ணீரோடு இருந்த வேளையிலே அப்படியே எங்களுடைய வாழ்க்கையில் நீர் உடன்பட்டு எங்கள் வாழ்க்கையில் கடந்து வந்து எங்களுடைய கண்ணீரை துடைத்து எங்களுக்கு ஆறுதலாய் இருந்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எவ்வளவோ அற்புதங்களை உமது கரத்தில் இருந்து பெற்ற பிறகும் சாத்தானுடைய சோதனையில் நாங்கள் விழுந்து ஒவ்வொரு நாளும் பாவத்திற்கு அடிமையாகி ஆண்டவரே உம்மை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்க முடிகிறது அப்பா.
ஆண்டவரே, எங்களுடைய நாவினால் பாவம் செய்திருக்கின்றோம், கண்களினுடைய இச்சைகளினால் பாவம் செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, தேவையில்லாத வார்த்தைகளை கேட்டு பாவம் செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய சிந்தனையினால் பாவம் செய்திருக்கின்றோம், எங்களுடைய செயல்களினால் பாவம் செய்து உமதை கல்வாரி சிலுவையில் அறைந்திருக்கின்றோம். உடல் உறுப்புகளை கொண்டு பாவம் செய்து உபச்சாரத்திற்கு அடிமையாகி மது போதைகளுக்கு அடிமையாகி எங்களுடைய ஆத்மாவை கரைப்படுத்தி இருக்கின்றோம். மற்றவருடைய வாழ்க்கையில் நாங்கள் உடன்பட்டு அவர்களுடைய வாழ்க்கையை விளையாடி இருக்கின்றோம், கெடுத்து இருக்கின்றோம், மற்றவர்களை பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பாவம் என்கின்ற பெரும் சுமையோடு இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்றும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த பாவ மூட்டை உமது கரத்தில் ஒப்பு கொடுக்க வந்திருக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நேரத்திலே உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, எங்களுடைய பாவத்தின் மீது ஊற்றப்படுவதாக, எங்களுடைய இச்சையின் மீது ஊற்றப்படுவதாக, உடல் பூர்வமான இச்சையின் மீது ஊற்றப்படுவதாக, உலகபூர்வமான காரியங்கள் மீது ஊற்றப்படுவதாக, பேராசை, பொறாமை, தலக்கணம் என்கின்ற பாவத்தின் மீது ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, இந்த நேரத்திலே எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக என் ஆண்டவரோடு இணைந்து ஒரு போர் வீரரை போல் செயலாற்ற முடியும் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. நீர் எங்களுடைய விண்ணப்பத்திற்கு செவி சாய்க்கின்றீர், எங்களுடைய பெரும் மூச்சை கவனிக்கின்றீர் ஆண்டவரே, கெஞ்சும் குரலை கேட்கின்றீர். உம்மை நோக்கி மன்றாடும் பொழுது, குறிப்பாக அதிகாலையிலே எழுந்து, விடிய காலையிலே எழுந்து உமது குரலை கேட்கும் பொழுது நீர் எங்களுக்காக வலிமையில் வெளிவைத்து எங்களுடைய குரலை கேட்டு எங்களை ஆசீர்வதிக்கின்றீரே. இந்த நாளிலும் கூட எங்களுடைய பாவ கரைகளை அப்புறப்படுத்தி இருக்கின்றீர், எல்லாவித ஆசீர்வாதங்களிலும் நிலைப்பிருக்கின்றீர், மனதில் அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுத்து இருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மை போல் நடக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் கூட அதிகாலை என்று பாராதபடி என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கின்றேன், ஒவ்வொரு நண்பர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த உலகத்திலே பல வகையான செயல்களை செய்து கொண்டு இருக்கிறார்கள், உம்மை அறியாமல் இருக்கிறார்கள், அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள் அவர்களையும் அவருடைய விண்ணப்பங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் 22வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, கருப்பையில் இருந்து உம்மை சார்ந்திருந்தேன், நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என் இறைவன் நீரே என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆம் தகப்பனே, கருப்பையில் உருவாகும் போதே நீர் எங்களை தேர்ந்தெடுத்தீர், நாங்கள் உம்மை சார்ந்திருந்தோம். ஆண்டவரே, எங்களுக்கு நீரே இறைவனாகவும் எங்களுக்கு தலைவனாகவும் தாயாகவும் தகப்பனாகவும் இருந்து ஒவ்வொரு நாளும் வழி நடத்தினீர். ஆனால் இந்த உலகத்தை நாங்கள் பார்த்த பொழுது, இந்த உலகத்தில் கடந்து வந்த பொழுதுதான் பாவத்தில் விழுந்து எங்களையே கரைப்படுத்தி கொண்டோம் அப்பா. இந்த நேரத்திலே எங்களுடைய பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி உமது அன்பு பிள்ளைகளாக எங்களை உருமாற்றி உமது சித்தத்தையும் உமது விருப்பத்தையும் நிறைவேற்றக்கூடியவர்களாக மாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. விண்ணப்பம் செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய விண்ணப்பம் உம்மை நோக்கி அதிகாலையிலே கடந்து வருவதாக. திருப்பாடல்கள் 90:14 வாசிக்கின்றோம். காலை தோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவழியும், அப்பொழுது வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழ்வோம் என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆம் ஆண்டவரே, இந்த நேரத்திலே அதிகாலையிலே நாங்கள் களி கூர்ந்து என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி கொண்டு இருப்பதை நீர் பார்த்து கொண்டு இருக்கின்றீரே. கடந்து வருவீராக, பிள்ளைகளை தொடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தகப்பனை, யார் யாரெல்லாம் பெரிய பெரிய கம்பெனிகளை நடத்தி கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் ஆண்டவரே சிறிய கடைகளை நடத்தி கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் கூலி தொழில் செய்து கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் தன்னுடைய வயிற்று பிழைப்பிற்காக வெளிநாட்டுக்கு கடந்து சென்று வேலை செய்து கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் கடல் தொழில் செய்து கொண்டு இருக்கிறார்களோ, அனைவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, ஆதாம் பாவம் செய்த பொழுது ஆதாமும் ஏவாளும் சேர்ந்து உம்மை விட்டு விலகி சென்ற பொழுது நீ கடினமாக உழைத்து உண்ண வேண்டும் என்று சொன்னீரே. அதன்படி ஒவ்வொரு மனிதனும் கடினமாக உழைத்து இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றான். அவர்களுடைய தொழிலையும் வேலைகளையும் ஆசீர்வதிப்பீராக. பேராசையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மாற்றம் கடந்து வருவதாக. பணத்திற்கு அடிமையாய் கிடக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மாற்றம் வருவதாக. லஞ்சம் வாங்கி கொண்டு இருக்கக்கூடியவருடைய வாழ்க்கையிலே மாற்றம் வருவதாக. என் ஆண்டவர் தாமே அவர்களை கருணை கண் பார்த்து அவர்களை நிறைவாய் ஆசீர்வதித்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, முதிர்ந்த வயதில் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பொல்லாப்பான நரம்பு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இரத்தப்போக்கு நோயினால் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண் பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, சோம்பேறித்தனம் என்கின்ற ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண் மகனையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளில் குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி.
தகப்பனே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னைய, முலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, ஜெபமாலை அன்னையே, இது உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உமது அடைக்கலத்தை தேடி ஓடோடி வந்திருக்கிறோம் அம்மா. இந்த காலை பொழுதிலே உமது மகனிடம் பரிந்து பேசி பாவிகள் மனமாறவும் உண்மையாக நடக்கக்கூடிய பிள்ளைகள் பாதுகாக்கக்கூடிய பாக்கியத்தையும் பெற்றுக் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.